கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உன் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு உறவோ நட்போ உடன் இருக்கும் நபர்களிடமிருந்தே எதிர்பாராத நேரத்தில் சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்துதான் ஆக வேண்டும். உனக்கு பக்கபலமாய் நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே என் மக்கா.
உன்னை சுத்தி இருக்க எல்லாரையும், உன் மேல அன்பு காட்டி அரவணைக்கிற எல்லாரையும் நல்லவங்கன்னு நம்புறது ரொம்ப ஆபத்து என் மக்கா. நீ எப்ப அசருவ, உன்னை விழுங்கி ஏப்பம் விடலான்னு காத்திருக்கிற மலைப்பாம்பு போல அவங்க. எதிரிகளை விட ரொம்ப ஆபத்தான துரோகிகள் அவங்க. அந்த துரோகிகளை அடையாளம் காட்ட நான் உனக்கு உதவுறேன். அதை புரிஞ்சு அவங்க கிட்ட இருந்து விலகி இரு. உனக்கு என் அருளால எப்பொழுதுமே நல்லதே நடக்கும் என் மக்கா.
என் மக்கா, இந்த கருப்பன் சொல்வதை கேள். குலதெய்வ கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் பொங்கல் படைத்து பூஜை செய்து வணங்கிவிட்டு வா என் மக்கா. அதுக்கப்புறம் எந்த கோயிலுக்கு போய் வேண்டுதல் கேட்டாலும் கண்டிப்பா நடக்கும். அந்த கோவில் உள்ள தெய்வங்கள் உனக்கு உதவும். உன் குலதெய்வத்தை மறந்து எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, எது கேட்டாலும் நடக்காது. ஒரு யமனே உன்னை பிடிக்க வந்தாலும் உன்னை காக்கிறது உன் குலதெய்வம் மட்டும்தான். உன் குலதெய்வ அனுமதி இல்லாமல் உங்க இஷ்ட தெய்வங்களும் உனக்கு துணை இருக்காது. அதனால உன் குலதெய்வம் எதுவோ அதை போய் வணங்கிட்டு வா. உன் குலத்தை மறந்தாலும் உன் குலதெய்வத்தை மறந்து விடாது. என் மக்கா, இந்த கருப்பன் இன்றிரவு உன் வீட்டுக்கு வர இருக்கிறேன். நான் வரும்போது உனக்கு தெரியப்படுத்துவேன். சாட்டை சவுண்டு கேட்கும், குதிரை சவுண்டு கேட்கும், வானமும் பூமியும் இடி முழங்கும். அப்போது புரிந்து கொள், இந்த கருப்பன் உன் வீட்டு வாசலில் வெள்ள குதிரை ஏறி வந்து நிற்கிறேன் என்று என் மக்கா.